ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீதிமொழியின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலைகள் நாம் எதிர்பாராததற்கு மாறாக நமக்கு எதிராக காணப்படுகிறது. பலவிதமான பிரச்சனைகளும் குழப்பங்களும் வியாதிகளும் வறுமையும் நிறைந்த ஒரு வாழ்க்கை உண்டாகிறதான பொழுது நம்பிக்கை இழந்து போகாமல் ஜெபத்தோடு கூட தெய்வ சமூகத்தில தரித்திருப்பது ஒரு தெய்வனுடைய பிள்ளைக்கு மிகவும் நல்லதாய் காணப்படும். பரிசுத்த வேதாகமத்தில் நாம் பார்க்கிறோம், யோபு என்கிற பக்தன் கிழக்கத்திய புத்திரரில் மிகவும் ஐஸ்வர்யவானாய் காணப்பட்டார். ஒரு சூழ்நிலையில் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறார். இனி இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்கிற நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டார். ஒரு புறம் தன்னுடைய மனைவி நிந்தித்தாள், மறுபுறம் தன்னுடைய சிநேகிதர்கள் நிந்திக்கிறார்கள். ஆனாலும் யோபு தன்னுடைய நம்பிக்கையை ஒரு நாளும் இழந்து போகவில்லை. அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் மேல் அவ்வளவுக்கு அவர் நம்பிக்கையுள்ளவராய் காணப்பட்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அவர் தன்னுடைய நம்பிக்கையை இழக்காமல் கர்த்தருக்குள்ளாக தன்னை திடப்படுத்திக் கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். தன்னை நிந்தித்தவர்களுக்காக வேண்டுதல் செய்தார் யோபு. இதனால் கர்த்தர் யோபுவின் சிறையிருப்பை மாற்றி இழந்து போனதை இரட்டத்தனையாக திரும்பவும் கொடுத்தார். தாவீது என்கிற பக்தன், தாவீது ஒரு சூழ்நிலையில் சகலவற்றையும் இழந்து போனார். ஒரு புறம் தன்னுடைய மனைவிகளை இழந்தார், மறுபுறம் தன்னை நம்பின குடும்பங்களை அவர் இழந்து அவரோடு கூட இருந்தவர்கள் எல்லாம் தாவீதை கல்லெறிய பார்த்தார்கள். ஆனாலும் அவர் தேவன் மேலுள்ள நம்பிக்கை ஒரு நாள் இழந்து போகவில்லை. தேவனாகிய கர்த்தருக்குள்ளாய் தன்னை திடப்படுத்திக் கொண்டு சத்துருக்களை பின்தொடர்ந்து போய் அவர்களை பிடித்து சகலவற்றையும் திருப்பிக் கொண்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் எல்லாவற்றையும் இழந்து போன சூழ்நிலை காணப்படலாம். மரணத்தின் விளிம்பில் நின்று கொண்டு எனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லை என்று கலங்கி நிற்கலாம். நம்பிக்கை ஒரு நாள் நீங்கள் இழந்து போகாதீர்கள். உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாக காணப்படுங்கள். அவரே காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவராய் காணப்படுகிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ண முடியாத அதிசயங்களும் செய்கிறவர் நம்முடைய தேவன். ஆகையால் நம்பிக்கையோடு ஜெபத்திலே நீங்கள் தரித்திருங்கள். உங்கள் சூழ்நிலைகள் மாறும். அடைக்கப்பட்டிருக்கிற சகல வழிகளையும் கர்த்தர் நிச்சயமாய் திறந்து கொடுப்பார். நிச்சயமாகவே முடிவு முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வார்த்தையின்படி இழந்து போனதை திரும்ப பெற்றுக் கொள்ளத்தக்கதான வழிகளை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாய் திறந்து கொடுக்கிறவராய் இருக்கிறார்.
விழுந்து போன தாவீதின் குடு-, கு-, கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து கட்டின கர்த்தர் உங்களையும் குடும்ப வாழ்க்கையும் கர்த்தர் தாமே திரும்ப எடு-, கட்டுகிறவராய் காணப்படுகிறார். நம்பிக்கைகள் நிச்சயமாகவே முடிவு உண்டு. ஹல்லேலூயா. தெய்வ சமூகத்திலே உங்கள் அர்ப்பணியுங்கள். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருந்து வழி நடத்துவதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வாதங்களை கொண்டு திறந்ததான இந்த பரிசுத்த நாளின் காலை நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாள் நம்முடைய வார்த்தைகளை கொண்டு நீர் எங்களோடு கூட பேசினீர். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி தகப்பனே, நீர் எங்களுக்கு ஒரு நிச்சயத்தை, ஒரு நம்பிக்கை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நாங்கள் உம் உம்மில் கொண்டுள்ள அந்த நம்பிக்கையும் விசுவாசமும் அப்பா முட்டி பெறிந்த ஆண்டவரே, நாங்கள் அவைகளை நிலைத்து நின்று நாங்கள் இழந்து போன சகலவற்றையும் பரிபூர்ணமாய் பெற்றுக் கொள்ளத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்யும்படியா நாங்கள் செபிக்கிற ஆண்டவரே, பலவிதமான பாரத்தோடு எனக்கு யாரும் உதவி செய்வார் யாரும் இல்லையே, என்னை தேற்றுவார் யாரும் இல்லையே, கைவிடப்பட்ட நிலைமையிலே காணப்படுகிற தம்முடைய பிள்ளைகளை என் தேவன் ஆற்றுவீராக, தேற்றுவீராக. ஒரு வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை, ஒரு முடிவை என் தேவன் என் வாழ்க்கையில உண்டு பண்ணுவீராக. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லாரையும் வழி நடத்தும் இந்த கிருபைக்கெல்லாம் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.